கேரளாவில் ஓணம் பண்டிகை எப்போ நடத்தப்படுற படகு சவாரி, படகு போட்டிகளில் யாராவது பயணம் பண்ணதுண்டா? இந்த படகுகள் எந்த மரத்துலேருந்து ஆக்கப்படுது அப்படின்னு சொன்னால் அயனி பலா அப்படின்னு சொல்லக்கூடிய wild Jack fruit, இந்த மரங்கள்லேருந்து தான் இந்த படகுகள் வந்து செய்கிறாங்க. இந்த பலா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், அளவில் சிறியதாக இருக்கும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பலா பழம் மாதிரி இந்த பலா பழம் வந்து இருக்காது, அளவில் சிறிதாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பழங்கள் வந்து மஞ்சள் நிறமாக எலுமிச்சம்பழ அளவு அந்த சைஸ் தான் இருக்கும். ஆனால் இது உள்ளே இருக்கிற பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஜனவரியில் இது பூ பூக்கும். மே ஜூன் மாத வாக்கில் வந்துட்டு பழங்கள் தயாராகிடும். கேரள மாநிலம் மற்றும் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் இந்த மரங்கள் வந்து பயிரிடப்படுது. மகாராஷ்டிர மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களில் பசுமை மாறா காடுகளில் இந்த அயனி பலா மரங்களை வந்து நம்ம அதிகமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அயனி பலா மரங்கள் வந்து மங்களூரில் வந்துட்டு அதிகமாக வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே இந்த அயனி பலா மரங்கள் ஒருத்தவங்க கண்டிப்பாக வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் ஆண் பூக்கள் பெண் பூக்கள் தனித்தனியாக இருக்கும். ஆண் பூக்கள் 14 சென்டிமீட்டர் நீள அளவுக்கு சரமாக தொங்கும். பெண் பூக்கள் கோல வடிவில் இருக்கும். இந்த அயனி பலாவோட மகரந்த சேர்க்கைக்கு ஒரு கொடுக்கில்லாத தேனி வந்து காரணமாக இருக்குது. இவங்க பேர் வந்து டெட்ரோகோனெல்லா எரிடிபென்னிஸ் அப்படின்ற தேனீக்கள். இந்த தேனீக்கள் இதில் எடுக்கிற தேனுக்கு வந்து மிகப்பெரிய மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த சுளைக்குள் இருக்கிற கொட்டைகள் வந்து கருப்பு கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பலாக்கொட்டைகளை உலர வச்சு பொடி செய்கிறாங்க. இந்த பொடி வந்து ஆஸ்துமா இருக்கிறவங்க சாப்பிடும்போது நல்ல சுகம் தரும்னு சொல்லப்படுது. இந்த விதைகள்லேருந்து எண்ணெய்கள் வந்து எடுக்கப்படுகிறது. பாரம்பரிய மருத்துவ முறைகளில் எல்லாத்துலேயுமே இந்த பழங்கள் பயன்படுத்தப்படுது. முகத்தில் ஏற்படும் முகப்பருக்கள், தோல் வெடிப்பு, இந்த மாதிரி எல்லா சரும பிரச்சனைகளுக்கும் இந்த மரங்கள் பயன்படுத்தப்படுது. இந்த பலா மரங்களை நம்ம போத்துகள், அதாவது மரக்கொம்புகளில் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சு நம்ம வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விதையிலேருந்து எண்ணெய் எடுக்கிறது ரொம்ப சுலபம். இந்த விதைகளை தண்ணியில் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு வந்து நம்ம அதை அப்படியே வைக்கும்போது இந்த விதை எண்ணெய் வந்து தண்ணீர் மேலே வந்து தேங்கும். அதை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம்.